ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஞானம் உள்ளவர்கள், கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், அவர்களுடைய வாயின் வார்த்தைகள் அவர்களை காப்பாற்றும். கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். நீதிமான்களுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும். முட்டாள்களின் வார்த்தைகள் அவர்களுக்கு ஆபத்தாய் முடியும். ஞானவான்களுடைய வார்த்தைகளோ அவர்களுக்கு பாதுகாப்பாய் அமையும். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். மனதில் நாம் நிதானமாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நிதானம் தவறக்கூடாது. நம் சிந்தனைகள் மிக நிதானமாய் இருக்க வேண்டும். அது எப்படி என்றால், நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது யோசித்து முடிவெடுக்க வேண்டும். எந்த செயலை செய்தாலும், சிறியதாய் இருந்தாலும் பெரியதாய் இருந்தாலும், அந்த காரியங்களை நிதானமாய் யோசித்து முடிவு செய்யும் பொழுது அது சிறந்ததாக அமையும். நாம் அவசரத்தில், அதாவது சிறு பிள்ளைகள், 3-4 வயது பிள்ளைகளை நாம் கடை தெருவுக்கு அழைத்து சென்றால் நாம் பெரியோர்கள் நிதானமாய் நடந்து கொள்வோம். ஆனால் பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? இப்படிப்பட்ட சிறு வயது பிள்ளைகள் நாம் அழைத்து செல்லும் பொழுது அவர்கள் எதிரே தோன்றுகிற எல்லா கடைகள், எந்தெந்த கடைகளின் வழியாய் செல்கிறார்களோ அதை எல்லாவற்றையும் பார்த்து எனக்கு இது வேண்டும், எனக்கு இது வேண்டும் என்று கேட்பார்கள். அவர்கள் பார்க்கும் பொருள்கள் அது நமக்கு ஏற்புடையதா, அதை நாம் பெற முடியுமா என்பதையெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். எதை கண்டாலும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அதை உடனே கேட்பார்கள், எனக்கு இதை வாங்கி கொடு, எனக்கு அதை வாங்கி கொடு என்று கேட்டுக்கொண்டே வருவார்கள். நாமும் பதில் சொல்லிக் கொண்டு வருவோம். தேவையானதை தான் நாம் வாங்குவோம். ஆனால் ஒரு காரியம் கவனிப்போம். இன்று பலருடைய வாழ்க்கையில் பெரியோர்கள் இப்படிதான் நடக்கிறார்கள். இன்று நம் கூட வேலை செய்கிறவர் என்ன செய்கிறாரோ அதை பார்த்து நாமும் செய்வது. நம் உடன் படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து படிக்கும் பிள்ளைகள் செயல்படுவது. பெண்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்கள் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து அவர்கள் செய்வதையே நாமும் செய்கிறேன் என்று செய்வது. இப்படி கண் கண்ட போக்கில் இன்று என்ன தோன்றுகிறதோ அதை செய்கிறது. போனவரிடம் எது தோன்றியதோ அவர்கள் என்ன செய்தார்களோ அதை பார்த்து செய்வது, அதை பார்த்து செய்வது. 6 மாதம் கழித்து அவர்கள் என்ன செய்ய போகிறார்களோ அதை பார்த்து அதை நாம் அப்படியே பின்பற்றுவது. இப்படி பலர் இருக்கிறார்கள். இது மிகவும் தவறு. முதலில் நாம் நமக்கு எது ஏற்புடையது என்று நிதானித்து அறிந்து அதை செய்வதே சிறந்தது. நிதானமாய் செயல்படுகிறவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறான்.
பண விஷயங்களில் முடிவு செய்வதாய் இருந்தாலும், குடும்பத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதாய் இருந்தாலும், நாம் நிதானமாய் செயல்படும் பொழுது நாம் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் இருக்கிறோம். பாவம் செய்துவிடக்கூடாது என்ற எச்சரிப்பு நமக்குள் இருந்தால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறோம் என்று பொருள். இந்த சிறு பிள்ளையை போல கடைத்தெருவில் செல்லும் பொழுது பார்ப்பதையெல்லாம் கேட்கிற சிறு பிள்ளையை போல தாறுமாறானவன் இருக்கிறான். அந்த தாறுமாறானவன் என்றால் யார் எதை செய்கிறார்களோ அதை அவ்வப்போது பார்த்து செய்து கொண்டு போய்கொண்டே இருப்பது. ஒரு இன்று சரி என்று நினைப்பது நாளை அதையே தவறு என்று சொல்வது. இப்படி எதிலும் ஒரு சரியான மனநிலை இல்லாமல் தாறுமாறாய் நடப்பது. இன்று இதை செய்வது, நாளை அதை செய்வது. இன்று எல்லோரும் தேவாலயத்துக்கு செல்கிறார்கள் என்றால் செல்வது, நாளை எல்லோரும் ஒரு கிளப்புக்கு செல்கிறார்கள் என்றால் அங்கு போவது. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்றபடி அந்தந்த நாளுக்கு யார் என்ன செய்கிறார்களோ அதை செய்து கொண்டு சரியான ஒரு இதுதான் என் வழி, இதுதான் என்னுடைய பாதை என்ற தெளிந்த ஒரு புத்தி இல்லாமல் இருப்பதே தாறுமாறான வாழ்க்கை. அப்படி இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறார்கள். தன் வாழ்க்கையை தானே தன் இஷ்டப்படி வாழ்கிறேன் என்று வாழ்கிறவர்கள் கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறார்கள். அவருடைய வழிகளை, அவருடைய வார்த்தைகளை கேட்பதில்லை. கர்த்தரை அலட்சியம் பண்ணுவது, அவருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணுவது. கர்த்தர் ஒரு ஊழியக்காரர் மேல் பேசினால், அவர்கள் மூலமாக பேசும் பொழுது அவர்களை கேட்பதில்லை, அந்த சொற்களை கேட்பதில்லை. கர்த்தரை அலட்சியம் பண்ணினவருடைய முடிவு எப்படி இருக்கும்? பயங்கரமானதாகிவிடும். அதனால் எச்சரிப்படைவோம், அப்படி செய்யக்கூடாது. மூடன் வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறுண்டு. மூடன் முட்டாள் என்றால் முதலில் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். இந்த வாசனத்தின்படி பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படாதவன் முட்டாள் என்று சுலபமாக சொல்லிவிடலாம். கர்த்தருக்கு பயப்படாமல் தன் இஷ்டப்படி வாழ்கிற ஒரு மனிதனுக்கு பெயர் மூடன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மூடன் அகந்தை உள்ளவனாய் இருக்கிறான். அதாவது கர்த்தருக்கு அடங்காத மூடனாய் இருக்கிறான் என்றால் அவன் கர்வம் பிடித்தவனாய் இருப்பான். அகந்தை, கர்வம், பெருமை பிடித்தவன், தான் என்கிற அகந்தை இருக்கிறவன், தான் பெரியவன், என்னால் எதுவும் முடியும், நான் இதை செய்வேன் என்ற எண்ணம் உள்ளே இருக்கும் பொழுது இது முழுக்க முழுக்க சாத்தானுடைய குணம். அந்த குணத்தை ஒரு மனிதன் வைத்திருந்தால் அவன் யாருக்கும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய மாட்டான், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய மாட்டான், எந்த நற்காரியத்தையும் செய்ய அறியாதவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் மூடனாய் இருக்கிறான். அந்த மூடனுக்கு என்ன நடக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லி இருக்கிறது. மூடனுடைய வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறுண்டு.
மூடனுடைய வாயில்தான் அவனுக்குரிய தண்டனையும் இருக்கிறதாம். முட்டாள் என்ன செய்வான்? திமிர் பிடித்தவனா இருக்கிறான், கர்த்தருக்கு அடங்காதவனா இருக்கிறான், முட்டாளா இருக்கிறான். அவனுக்குள் இருக்கிற அகந்தை அவன் வாயின் வார்த்தைகளாலே போகும். அதாவது சரியான அடி வாங்குவான், அவன் வாயினாலே அவன் தண்டிக்கப்படுவான். அவன் தன் வார்த்தையினால் பலரை காயப்படுத்தி, நீதிமான்களை காயப்படுத்தி துன்பப்படுத்தி கொண்டு இருப்பான். மூடன் இதைதான் செய்வான். ஆனால் அந்த வார்த்தைகள், அவனுடைய வார்த்தைகளே அவனுக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வரும், தண்டனை கொண்டு வரும். அவன் வார்த்தையினால் அவனை கர்த்தரே தண்டிப்பார். இப்படிப்பட்ட தண்டனையை கர்த்தரே கொடுக்கிறார். ஞானவான்களின் உதடுகளோ அவர்களை காப்பாற்றும். ஞானம் உள்ளவர்கள், கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், அவர்களுடைய வாயின் வார்த்தைகள் அவர்களை காப்பாற்றும். கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். அவர்கள் பேசும் வார்த்தைகள் அவர்களுக்கு பாதுகாப்பாய் அமையும். நீதிமான்களுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும். முட்டாள்களின் வார்த்தைகள் அவர்களுக்கு ஆபத்தாய் முடியும். ஞானவான்களுடைய வார்த்தைகளும் அவர்களுக்கு பாதுகாப்பாய் அமையும். இது கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிற பாடம். ஞானவான்கள் என்றால் கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள். ஞானத்தையும் உணர்வையும் அறியும் ஆவியானவர் அவர்களுக்குள் இருந்து வழி நடத்துவதினால் அவர்கள் பேசும் பேச்சுகள் அவர்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடும். அந்த பேச்சுகள் அவர்களுக்கு நன்மையை கொண்டு வரும். ஆனால் மூடர்கள் பொல்லாத ஆவியின் வழி நடத்துதலினால் முட்டாள்தனமாக செயல்படுவதினால் அவர்களுக்கு அதுவே ஆபத்தாய் முடியும். எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருதுகள் என்றால் மாடுகள் இருக்கும். அந்த உழவு செய்கிற ஆண் மாடுகள் இருக்கும். அவைகளை எருதுகள் என்று சொல்வோம். அந்த எருதுகள் இல்லாத இடத்தில் அந்த எருதுகளை என்ன செய்யும் என்றால் அதை விவசாயத்திற்கு பயன்படுத்துவார்கள். அதனுடைய சாணத்தை உரமாக போடுவார்கள் நிலத்தில். அந்த எருதை வைத்தே அந்த நிலத்தை உழுவார்கள், உழுது பண்படுத்துவார்கள். அப்படி பண்படுத்தும் பொழுது அது என்ன செய்யும்? அந்த மண் இறுகி போன அந்த தரையாய் இருக்கிற அந்த நிலம், அந்த மாடை வைத்து உழும்போது எருதுகள் அதிகமாய் பயன்படுத்தி அதை அடிக்கடி உழுது மண் துகள்களாக மாறும் பொழுது அதில் விதை விதைத்தால் நன்றாக செழிப்பாய் வளர்ந்து அதிக பலனை கொடுக்கும். தானியம், கோதுமை போன்ற தானியங்கள், சிறந்த தானியங்கள் விளையும். அப்படி விளைச்சல் இருந்து களஞ்சியங்கள், நம் வீட்டில் உள்ள களஞ்சியங்கள் நிரம்பும், அதிகமாய் விளைச்சலை கொடுக்கும். ஏனென்றால் எருதுகள் நிலத்தை நன்றாக உழுவதினால், அது நன்றாக பண்படுத்தப்படுவதினால் விளைச்சல் அதிகமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எருதுகளின் பலத்தினால் மிகுந்த வரத்துண்டு, அதிக தானியம் விளையும். விவசாயம் செய்கிறவர்கள் எருதுகளை அந்த காலத்தில் பயன்படுத்தினார்கள். எருதுகள் இருந்தால் அந்த இடம், அந்த நிலம் நன்றாக விளையும், அதிக பலன் தரும். இன்று டிராக்டர்களை பயன்படுத்துகிறோம். அதிகமாக உழ வேண்டும், நன்றாக உழுது நிலத்தை பண்படுத்தி பின்பு விதைத்தால் நன்றாக வளரும் என்ற ஞானமும் விவசாயத்திற்கான ஒரு நல்ல ஒரு க்ளூவும் இந்த இடத்தில் இருக்கிறது. எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையா இருக்கும். காளைகளின் பலத்தினாலே அதிக வரத்துண்டு. அதிகமான காளை மாடுகளை பயன்படுத்தும் பொழுது அதிகமாய் உழுதால் அதிக லாபம் கிடைக்கும். மெய் சாட்சிக்காரன் பொய் சொல்லான். மெய் சாட்சிக்காரன் என்றால் உண்மையாய் சாட்சி சொல்லுகிறவர்கள், உண்மையான மனிதர்கள் எப்பொழுதும் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். ஆனால் பொய் சாட்சிக்காரர்களோ பொய்களை ஊதுவார்கள். நீதிமான்களின் வாயில் பொய் வராது என்று பொருள். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய விசுவாசிகள், கர்த்தருடைய சீஷர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள், சுவிசேஷகர்கள் யாரும் பொய் பேசக்கூடாது. பொய் சொல்லுகிற மனிதன் பொய்க்காரன், பொய் சாட்சிக்காரன். பொய் பேசாமல் உண்மையும் நீதியும் நேர்மையுமாய் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் பொய் சொல்ல மாட்டார்கள் என்றால் பொய் சொல்லுகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல என்று பொருளாகிறது. அதனால் ஒருபோதும் நாம் பொய் சொல்லக்கூடாது. பரியாசக்காரன் என்றால் கர்த்தரையும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஊழியத்தையும் பரியாசம் செய்கிறவர்கள், கேவலமாய் பேசுகிறவர்கள். அப்படி என்றால் கர்த்தருக்கு விரோதமானவர்கள், பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஞானத்தை தேடினாலும் கண்டுபிடியார்கள். எவ்வளவுதான் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு படித்தாலும் எவ்வளவுதான் போராடினாலும் அவர்கள் மெய்யான ஞானத்தை கற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான ஞானம், வாழ்க்கையில் ஞானம் என்பது மிக முக்கியம். அது எல்லோருக்கும் கிடைக்காது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் கிடைக்காது. கர்த்தர் கொடுத்தால்தான். பரியாசக்காரனுக்கு ஞானம் கிடைக்காது. ஆனால் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். புத்திசாலியாய் ஒருவன் பிறக்கும் போதே புத்திசாலியாய் இருந்தால், கர்த்தருடைய ஆவியை பெற்றிருந்தால், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டவனாய் புத்திசாலித்தனமாய் படைக்கப்பட்டவனாய் இருந்தால், அப்படிப்பட்ட மனிதனுக்கு அறிவு லேசாய் வரும், மிக சுலபமாக வந்துவிடும். அறிவு உடனே வரும். பிறப்பிலேயே புத்திசாலியாய் இருக்கிற பிள்ளைகள், அதாவது புத்திசாலித்தனத்திற்கும் நீதிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பாவத்துக்கும் முட்டாள்தனத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால் அவன் நீதிமானாய் இருப்பான். நீதியின் பிள்ளைகளிடத்தில் புத்தி இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை ஆளுகை செய்வார். சிலர் மிகவும் முட்டாளாய் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய மூளை மழுங்கி போய் புத்தி இல்லாமல் இருப்பதற்கு காரணமே பொல்லாத ஆவிகள் அவர்களை நிரப்பி இருப்பதுதான். இயற்கையிலேயே அவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இருந்தாலும் அவர்கள் செயல்பட முடியாது. அவர்களுடைய புத்தி வெளிப்படாது. அவர்களால் அதை பயன்படுத்த முடியாமல் இருக்கும். காரணம் அவர்களுக்குள் இருக்கும் பொல்லாத ஆவிகளே. பாவத்திற்கும் முட்டாள்தனத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல கர்த்தருடைய ஆவியானவருக்கும் ஞானத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. புத்திசாலியான ஒரு மனிதன் நீதிமானாய் இருப்பான். அந்த குடும்பம் நீதியாய் இருக்கும். பெற்றோர்கள் நீதிமானாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அறிவு லேசாய் வரும். சுலபமாக அவர்கள் அறிவை கண்டுபிடிப்பார்கள். அப்படிப்பட்ட புத்திசாலித்தனமானவர்கள் படிக்கும்பொழுது படிப்பறிவு, மற்ற உலக அறிவு எதை என்றாலும் சுலபமாக கற்றுக்கொள்வார்கள். மிக சுலபமாக அவர்களுக்கு பாடம் வந்துவிடும். ஒரு முறை சொல்லிக் கொடுத்தாலே புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்ளும் திறன் இருக்கும். பாவம் செய்கிற பொல்லாத ஆவினால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன் இருந்தால், அந்த மனிதனாய் இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அவனுடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் அவர்களுக்கு அறிவு, புத்திசாலித்தனம், படிப்பு வருவது மிகவும் கடினம். மூடனுடைய முகத்துக்கு விலகி போ, அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் மூடன் என்று தெரிந்தால் அவன் முகத்தின் முன் நிற்காமல் விலகி போய்விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு பேசிக்கொண்டு அப்படிப்பட்டவர்கள் முன்பாக நிற்கக்கூட கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மூடனுடைய வார்த்தைகளுக்கு முகத்துக்கு முன்பாக நிற்காதே, விலகி போ, அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய். அறிவுள்ள வார்த்தைகள் அவனிடத்திலிருந்து வராது. அவனே முட்டாள், அவனிடத்திலிருந்து அறிவு எங்கே இருந்து வரும்? அவனிடத்திலிருந்து ஒன்றும் வராது, விலகி போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களிடம் பேசி கொண்டிருக்காம் இல்லாமல் இருப்பது நமக்கு நல்லது. பேசினால் சண்டைதான் வரும். முட்டாள்களோடு பேசினால், கர்த்தருடைய ஆவியை பெறாதவர்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறவர்களிடத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்க கூடாது. விலகி போவதே நமக்கு நல்லது. நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்கும் நம்மை கர்த்தருடைய கோபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கும் அதுதான் வழி. ஏனென்றால் இந்த முட்டாள்கள் பேசும் பொழுது அவர்கள் முட்டாள்தனத்தை நம்மேல் ஓட்ட வைத்து விடுவார்கள். அவர்கள் பேச்சை கேட்டு நாம் பாவம் செய்து அதனால் கர்த்தருடைய கரத்தில் அடிபட நேரிடும். இஸ்ரவேலருக்கு அதிகாலத்தில் இப்படி நடந்தது. அது போல நடந்துவிடக் கூடாது என்றால் முட்டாள்களின் முகத்துக்கு விலகி போய்விட வேண்டும். விவேகியின் ஞானம் தன் வழியை சிந்தித்துக் கொள்ளும். ஒரு மனிதன் விவேகியா இருந்தால் அந்த மனிதனுக்குள் புத்தி, அறிவு, ஞானம், காலத்தை அறியும் அறிவு, விவேகம் எல்லாம் இருந்தால் அந்த மனிதன் தன் வழியை சிந்தித்துக் கொள்வான். நாம் என்ன செய்கிறோம், நம் வாழ்க்கை பாதையில் நாம் எப்படி போய் கொண்டிருக்கிறோம், எந்த நீதி மார்க்கத்தை பின்பற்றுகிறோம், எதை செய்கிறோம், எதை செய்யக்கூடாது என்று சிந்தித்து செயல்படுவோம். இந்த காரியத்தை செய்ய வேண்டும், இந்த காரியத்தை செய்யக்கூடாது, இந்த காரியத்தை இப்பொழுது இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு புரிதல் இருக்கும். சிந்தித்து செயல்படுவது விவேகியின் ஞானம். ஆனால் முட்டாள்களோ அப்படி இருக்க மாட்டார்கள். மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம். மூடர்கள் வஞ்சனையாய் செயல்படுவார்கள். வஞ்சனை என்றால் நமக்கு தெரியாமல் நம்மை ஏமாற்ற நினைப்பார்கள். ஏமாற்ற நினைத்து செயல்படுவது. நம்மிடத்தில் ஒன்று சொல்வார்கள், நாம் நம்பிக்கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் வேறு எதையாவது செய்வார்கள். இதை செய்வேன் என்பார்கள், அதை செய்ய மாட்டார்கள். இதை செய்ய மாட்டேன் என்பார்கள், ஆனால் செய்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஏதாவது வஞ்சனையான புத்தி, தாறுமாறான செயல்கள் இப்படி செய்வார்கள். அப்படி செய்கிறவர்களே மூடர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் செயல்கள் மூடத்தனம். மூடர்கள் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். மூடர்களாய் இருப்பவர்கள் ஒருவன் பாவம் செய்த பொழுது அந்த மனிதனை பார்த்து பரியாசம் செய்வார்கள். இவன் இந்த பாவம் செய்து விட்டான், அவன் அந்த பாவம் செய்து விட்டான் என்று பரியாசம் பண்ணி தூற்றி அவர்கள் மனதை காயப்படுத்துவார்கள். ஆனால் புத்தியுள்ளவனோ அவர்களுக்கு தயை காட்டுவான். அவர்கள் மேல் இரக்கம் பட்டு அவர்கள் பாவத்திலிருந்து விலகி வருவதற்கு அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் அந்த பரிசுத்தத்திற்கு நேராக அவர்களை வழி நடத்த வேண்டும். தயவு செய்து அவர்களை மாற்ற வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் அந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு நாம் வழி நடத்த வேண்டும். அதுவே புத்தியுள்ளவர்களின் செயலாயிருக்கிறது. இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும். ஒரு மனிதன் அவன் இருதயத்தில் கசப்பு இருந்தால், அந்த மனிதன் மிகுந்த வேதனையோடு இருந்தால், அந்த வேதனையின் வலி அந்த மனிதனுக்கு தான் தெரியும், அடுத்தவர்களுக்கு தெரியாது. அவர்களின் கசப்பு, அவர்கள் பாடுகள், அவர்கள் வேதனை எல்லாம் அந்தந்த மனிதனின் இருதயத்துக்கு தான் தெரியும். மற்றவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தை ஆகான். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய பாரம், கசப்பு என்றால் வேதனைகள், வலிகள், உபத்திரவங்கள், பாடுகள், சோர்வுகள், இது எல்லாம் அவன் இருதயத்திற்கு தான் தெரியும். அதே போல மகிழ்ச்சியும் அவனுடைய இருதயத்திற்கு தான் சொந்தமாய் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி வந்தால் அந்த இருதயம் மிகவும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருக்கும். அதற்கு அந்த இருதயம்தான் காரணமாய் இருக்கும். அடுத்தவர்கள் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து விட முடியாது. நமக்கு சந்தோஷத்தை நம் இருதயம் நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். சந்தோஷமும் துன்பமும் நாமாய் தேடிக்கொள்வது என்ற பொருளும் சொல்லலாம். இருதயத்தின் நம் சந்தோஷம் நமக்கு தான் புரியும், நம் வேதனையும் நமக்கு தான் புரியும்.
துன்மார்க்கனுடைய வீடு அழியும். துன்மார்க்கனுடைய வீடு என்று சொல்லும் பொழுது அது கட்டின வீட்டையும் குறிக்கும், குடும்பத்தையும் குறிக்கும். ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் வாழ்ந்தால் அந்த குடும்பம் அழிந்து போகும். அதற்கு கொஞ்ச காலம், ஒரு 50 வருடங்கள் கழித்து பார்த்தால் அந்த குடும்பம் இருக்காது. அவர்களில் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த சந்ததி அற்று போய்விடும். துன்மார்க்கருக்கு கர்த்தர் கொடுக்கும் தண்டனையாய் இருக்கிறது. மிகுந்த பாவம் செய்கிறவர்கள், மிகுந்த துன்பம், பிறருக்கு துன்பம் விளைவித்து துன்மார்க்கமாய் கர்த்தருக்கு விரோதமாய் நடந்து செயல்படுகிறவர்களுடைய வாழ்க்கையின் முடிவு இப்படிதான் இருக்கும். அவர்கள் அழிந்து போவார்கள். துன்மார்க்கனுக்கு வீடே இருந்தாலும் அது அழிந்து போகும். துன்மார்க்கன் மிகப்பெரிய வீட்டை கட்டியிருந்தாலும் அது அழிந்து போகும். நீதிமான்கள் ஒரு சிறிய கூடாரத்தில் இருந்தாலும், நீதிமான்களுடைய கூடாரமாய் இருந்தாலும் அது செழிப்பாய் இருக்கும். அது அழியாது, நிரந்தரமாயிருக்கும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் செம்மையான வழியில் நடந்து எளியவர்களாய், பொருளாதாரத்தில் சிறியவர்களாய் இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், தவறில்லை. ஆனால் செழிப்பாக, நிம்மதியாக, சமாதானமாக, நிரந்தரமான வாழ்க்கை நமக்கு இருக்கும். கூடாரத்தில் குடியிருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நல்லவர்களாய் வாழ வேண்டும். துன்மார்க்கமாய் வாழ்ந்து மிகப்பெரிய வீட்டிலிருந்து அழிந்து போவதை விட கூடாரத்தில் வாழ்ந்தாலும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து செழித்திருப்பது, நிரந்தரமாய் நிலைத்திருப்பதே நல்லது. மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நம் அறிவுக்கு எட்டியபடி நாம் சில காரியங்களை யோசித்து பார்த்தால் இதுதான் சரி என்று நமக்கு தோன்றும். நாம முடிவெடுத்தால் நம்முடைய மனதின் அறிவுக்கு ஏற்றபடி, நம்முடைய ஞானத்திற்கு ஏற்றபடி, நம்முடைய அறிவு புத்திக்கு ஏற்றபடி நாம் எடுக்கும் சில முடிவுகள் எப்படி இருக்கும் என்றால் அது மிக சிறந்தது என்று நமக்கு தோன்றும். ஆனால் அப்படிப்பட்ட நாமாய் எடுக்கும் முடிவுகள் அது மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. நாமாய் நம் இஷ்டப்படி எடுக்கிற முடிவுகள் நமக்கு ஆபத்தாய் முடியும். அது மரணத்திற்கே கொண்டு போய் முடிக்கும். அதனால்தான் எந்த காரியத்தையும் நாம இது சரி இது தவறு என்று முடிவு செய்யாமல் கர்த்தருடைய சித்தம் அறிந்து அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அதை செய்ய வேண்டும். கர்த்தர் காட்டும் வழியில் நாம் நடக்கும் பொழுது அது நமக்கு பாதுகாப்பாய் இருக்கும், அழிவு வராது. நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு. நாம் சிரிக்கிற செயல்கள் நமக்கு துக்கத்தை கொடுக்கும். சிரிப்பிலும் கூட துக்கம் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சிலர் சிரிக்க வைப்பார்கள், ஆனால் அது நமக்கு துக்கமான காரியமாய் இருக்கும். நாம் வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் மனம் துக்கமாய் இருக்கும். அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலமாய் இருக்கும். சில செயல்கள் சந்தோஷமாய் இது நடந்தால் சந்தோஷம் என்று நினைப்போம், ஆனால் அது நடந்து விட்டால் மிகவும் துக்கமும் வேதனையுமாய் இருக்கும். சில நேரங்களில் நம் திருமண காரியங்களில் இப்படி நடப்பது உண்டு.
பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைப்பார்கள், மிகவும் போராடுவார்கள், நல்லபடியாக வரன் அமைந்து திருமணம் செய்து கொடுப்பார்கள். ஆனால் பெண் போகும் பொழுது துக்கமாய் அழுவார்கள். காரணம், திருமணமாய் போகிறது என்று நல்ல எண்ணம், நல்ல காரியம் என்றாலும் பிரிவு என்பது துக்கத்தை கொடுத்துவிடும். இதையும் கூட சொல்லலாம். ஆனால் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேறு காரியங்கள். அதாவது நமக்கு நன்மை என்று தோன்றுகிற உலக காரியங்கள் நமக்கு ஆபத்தாய் முடியும். உலக காரியங்களில் பல விதங்களில் வெற்றி பெற்று கடைசியில் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேராமல் போகக்கூடிய பாவங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அது நமக்கு நற்பயனை தராது. அதனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருந்து கர்த்தருக்கேற்ற காரியங்களில் நாம் எதையும் இழந்துவிடக்கூடாது. உலக காரியங்களை பெரிதாய் நினைத்து விடாமல் விட்டு கொடுத்து விடுவது நல்லது. உலக ஐஸ்வர்யத்தை இழக்கலாம், ஆனால் கர்த்தருடைய காரியங்களை என்றைக்கும் இழக்கக்கூடாது, எதையும் விட்டு கொடுக்க கூடாது. பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன்னில் திருப்தி அடைவான். ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதில் சில போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தால் பின்வாங்கும் இருதயம் உடையவன் பின்வாங்கி திருப்தி அடைந்து விடுவான். இனி இந்த செயல் எனக்கு வேண்டாம், நான் செய்யவில்லை, எனக்கு வேண்டாம் என்று திருப்தி அடைந்து விடுவான். நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். நல்ல மனிதன் அதை போராடி அந்த காரியத்தை வெற்றி பெற்று முடித்து அதில் திருப்தி அடைவான். நல்லதை செய்து முடித்து நல்லவன் திருப்தி அடைவான். இப்படியாக பின்வாங்கி போகக்கூடாது. நல்ல காரியங்களில் ஈடுபட்டால், கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முற்பட்டால் எப்பொழுதும் பின்வாங்கக்கூடாது. பின்வாங்கும் இருதயம் நமக்கு தேவையில்லை, அது நமக்கிட்டத்தில் இருக்கக்கூடாது. பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான். ஒருவன் அறிவில்லாதவனாய் இருந்தால் யார் எதை சொன்னாலும் நம்பி விடுவான். அது நன்மையா தீமையா, அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து பார்க்க மாட்டான். அவனே பேதை. அப்படி என்றால் முட்டாள் என்று பொருள். அவன் தன் அழிவை தேடிக்கொள்கிறான். விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான். விவேகியானவன் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவனாய் நடந்து கொண்டு எல்லா ஆபத்துக்கும் விலகி சமாதானமாய் இருப்பான். விவேகி காலத்தை அறிகிற அறிவும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு சரியாக எந்த காரியத்தையும் செய்து தன்னை தான் காத்து கொண்டு தன் நடைகளை கவனித்து நடப்பான். விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருந்து, அதாவது விவேகம் உள்ளவன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதன், அப்படிப்பட்ட மனிதன் தான் செய்யும் செயல்களை சரியாக கவனித்து நடந்து எந்த பாவமும் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொள்ள கவனமாய் இருப்பான். தன் வாழ்க்கையில் பாவம் நுழையாதபடிக்கு தன்னை தான் காத்து கொண்டு நடப்பான். அவனே விவேகி.
இப்படியாக கர்த்தருடைய வழிகளில் நடந்து கர்த்தருக்கு பயந்து ஞானமுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களே ஞானம் உள்ளவர்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு வேத வசனத்தின்படி வாழ்ந்து அவர் சொல்லும் நீதி நியாயங்களின்படி நாம் வாழும் பொழுது, கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி நாம் வாழும் பொழுது, அவர் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது நம் வாழ்க்கை சிறந்ததாயிருக்கும். இவ்வுலக வாழ்க்கையும் சிறந்ததாயிருக்கும். நித்திய ஜீவனையும் அடையலாம். பரலோகத்தில் போய் சேர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.